பிரதமர் நரேந்திர மோடி இன்று பீகாரில் இருக்கும் நிலையில் மாநிலத்தில் முந்தைய இந்தியா கூட்டணி அரசு நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் பட்டியலின பழங்குடியினர், ஓபிசி மற்றும் தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கு அறுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. ஆனால் இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் நடவடிக்கையை பீகாரின் இரட்டை இன்ஜின் அரசு கைவிட்டு விட்டதாக congress கட்சியின் jairam ramesh குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அறுபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவது தொடர்பாக நீண்ட நாட்களாக congress கட்சி வலியுறுத்தி வரும் மூன்று வழிகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி முதலாவதாக பீகாரின் இடஒதுக்கீடு சட்டத்தை அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் ஒரு பகுதியாக ஆக்க வேண்டும் என்றும், இது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக நரசிம்மராவ் அரசால் செய்யப்பட்டது என்றும் கூறியுள்ளார். பட்டியலின பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகியோருக்கான இடஒதுக்கீடுகளுக்கான ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்குவதற்கு அரசியலமைப்பை திருத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த அறுபது ஆண்டுகளாக பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் காரணமாக மட்டுமே இந்த உச்சவரம்பு விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவதாக அரசியலமைப்பின் பிரிவு ஐந்தின்படி பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோருக்கு தனியார் கல்வி நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மன்மோகன் சிங் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த அரசியலமைப்பு திருத்தத்தை உச்சநீதிமன்றம் உறுதி செய்த பின்னரும் கடந்த பதினோரு ஆண்டுகளாக இது செயல்படுத்தப்படவில்லை என்றும் jairam ramesh கூறியுள்ளார். எனவே ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளிப்புக்கான அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மூன்று பிரச்சினைகளையும் congress கட்சி எழுப்பும் என்று congress பொதுச் செயலாளர் jairam ramesh வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.